சாட்சிகளான மேகம்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைய சத்தியத்தின் குரல் பகுதிக்கு உங்களை அன்புடன் வாழ்த்தி வரவேற்கிறோம்.
எபிரெயர் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க. இந்த வார்த்தைகள் நம்மை சுற்றி பழைய ஏற்பாட்டின் உத்தம விசுவாசிகள் ஆபிரகாம், மோசே, தாவீது போன்ற தேவ மனிதர்கள் ஒரு பெரிய மேகக்கூட்டம் போல சூழ்ந்து நமக்காக சாட்சிகளைப் போல் நிற்பதாக சித்தரிக்கின்றன. அவர்கள் உலக சுகங்களையும் பாரங்களையும் சுயநல ஆசைகளையும் தள்ளிவிட்டு தங்கள் ஓட்டத்தை விசுவாசத்தோடும் நேர்மையோடும் ஓடி முடித்தார்கள். இன்று அவர்கள் நமக்கு சாட்சிகளாக நின்று உன்னாலும் முடியும் என்று ஊக்கப்படுத்துகிறார்கள். அன்பானவர்களே, அதே போல நம்மையும் சூழ்ந்திருக்கும் ஒவ்வொரு பாவ பாரத்தையும் நாம் இலகுவாய் ஓட முடியாதபடி நம்மை அழுத்தும் ஒவ்வொரு ஆசையையும் கவலையையும் நாம் விலக்கி வைக்க வேண்டும். தேவன் நமக்கு நியமித்திருக்கும் இந்த ஓட்டம் எளிதானதல்ல. இதில் சிரமங்களும் சோதனைகளும் வரும். விசுவாசத்தின் ஓட்டத்தை துவக்கி அதை முடிவுக்கு கொண்டு வருகிற இயேசு கிறிஸ்துவையே நோக்கி பார்ப்பது ஒன்றையே நமது இலக்காக கொண்டு ஓடுவோம். அவரை நோக்கி பார்க்கும்போது நாம் உற்சாகத்தையும் புதிய பலனையும் பெற்றுக்கொள்கிறோம். பரலோக அழைப்பு சும்மா இருக்கும் கிறிஸ்தவர்களுக்கு அல்ல, மாறாக தியாகத்தோடும் பொறுமையோடும் கிறிஸ்துவை போல ஓடுகிறவர்களுக்கே. ஆகையால் உலகத்தின் பாரங்களை தள்ளிவிட்டு விசுவாசத்தில் நிலைத்திருப்போம். நம்முடைய ஒரே இலக்கு தலையாகிய கிறிஸ்துவோடு இணைவது மட்டுமே. அந்த இலக்கை மனதில் கொண்டு பொறுமையுடன் ஓடி முடிப்போம்.
அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள். அநேகருக்கு இந்த வீடியோவை பகிருங்கள். இது போன்ற ஆழமான சத்திய விளக்கங்களுக்கு நமது சத்தியக்கருவூலம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பயன்பெறுங்கள். மீண்டும் ஒரு வசனத்தின் ஆழமான சத்திய விளக்கத்தோடு நாளை சந்திப்போம்.